ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நூல்கோல் வச்சு ஒரு குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது நீங்கள் காலையிலேயே வச்சிட்டிங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தி, நைட்டு டின்னருக்கும் யூஸ் ஆகும். மதியானம் நீங்கள் சாப்பாட்டுக்கும் இந்த குழம்பே வச்சுக்கலாம். வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இந்த குழம்பு காலையிலேயே வச்சிட்டிங்கன்னா இட்லி தோசைக்கும் சரியாக இருக்கும், சாப்பாட்டுக்கும் சரியாக இருக்கும், நைட்டு டின்னருக்கும் சப்பாத்திக்கெலாம் தோசைக்கெலாம் நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது நூல்கோல் எடுத்துகிட்டு அதை தோலை சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். 3 தக்காளியும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் 2 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு அந்த குக்கரில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் 2-3 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு அதோட உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போடுங்க, கடலைப்பருப்பு கொஞ்சம் போடுங்க. சும்மா ஒரு கால் கால் ஸ்பூன் போடுங்க போதும். அதோடையே பெருங்காயமும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் அந்த கடுகு வெடித்து அந்த பருப்பு கொஞ்சம் செவக்கட்டும். செவந்ததுக்கப்புறம் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுட்டு நீங்கள் கருவேப்பிலை, அந்த வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுக்கலாம். அந்த பெருங்காயம்லாம் எண்ணெயில் பொரியும் போது நல்லா வாசமாக இருக்கும், அதுக்காக தான். இப்போது அந்த வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம சேனலில் தேங்காய் எண்ணெய் எப்படி செய்கிறது அப்படின்னும் போட்டிருக்கேன், தேவைப்படுறவங்க பாருங்கள். வீட்டிலையே மீதியாகிற தேங்காயெல்லாம் வச்சு எப்படி செய்கிறது அப்படிங்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு என்ன மாதிரி வேணும்னு சொன்னீங்கன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், செஞ்சு காட்டுறேன் என்னால் முடிஞ்சால். இப்போ தக்காளி போட்டிருக்கேன், தக்காளியும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி குழம்பு காலையில் வச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதோட வந்து நான் அன்றைக்கி எக் புர்ஜி செஞ்சுருந்தேன், எக்கு பொரியல் மாதிரி செஞ்சுருந்தேன், பொடி மாஸ் மாதிரி. அதுவும் நம்ம சேனலில் போட்டிருக்கேன், பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பருப்பு போடாத குழம்புகள் வைக்கும்போது நம்ம அதுக்கு ப்ரோட்டீனும் வேணும்ல, பருப்பு வகை வேணும்ல, அதுக்காக ப்ரோட்டீன் வந்து முட்டையிலையும் இருக்குது. அதனால் அன்னைக்கெல்லாம் முட்டை செஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி இல்லாத அன்னைக்கு, தால் பருப்பு இல்லாத அன்னைக்கு. இப்போ மூடி வச்சு இந்த தக்காளியை கொஞ்சம் நேரம் வதக்கும் போது அந்த ஸ்கின்னெல்லாம் வெளியே வந்துடும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வைங்க. மூடி வச்சுட்டு வதக்கும்போது அந்த தக்காளியில் உள்ள தோலெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். இப்போது நூல்கோல் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த நூல்கோலை போட்டுக்கலாம். இந்த நூல்கோல் காயை நீங்கள் வாரத்தில் 2 நாள் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. நமக்கு கேன்சர் வரதெல்லாம் தடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம கேன்சர்லாம் வராமல் இருக்க தடுக்கிறதுக்கு சுகர் பேஷண்ட்டு இவங்கெல்லாம் நல்லா நம்ம இது இந்த நூல்கோல் காய் நிறைய எடுத்துக்கலாங்க, ரொம்ப நல்லது. இப்போது அந்த காயும் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க அந்த எண்ணெயில். அப்படி வதக்கும் போது தான் அந்த நூல்கோல்லேருந்து ஒரு டேஸ்ட்டு, ஒரு ஸ்மெல் வரும்ல, அது போயிடும். அதனால் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு இது வீட்லேயே நம்ம அரைச்ச மிளகாத்தூள் நான் போடுறேன். இதில் வந்து கொத்தமல்லி எல்லாம் கலந்து அரைச்சிருப்போம் நம்ம, பருப்புலாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வீட்டில் அரைப்போம்ல, அந்த மாதிரி அரைச்ச குழம்பு பொடி அது. அது 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட தனியாக இருந்தாக்கா அதையும் போட்டுக்கோங்க. கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நான் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் இருக்குல்ல, அது சும்மா ஒரு அரை ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் கொஞ்சமாக அதுவும் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போடுறதுனா கூட 2 பச்சை மிளகாயும் போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இது வீட்லேயே எல்லாமே அரைச்ச மசாலா தூள்கள் தான். நீங்கள் சொன்னீங்கன்னா அதையும் நான் வீட்லேயே அரைச்சி காட்டுறேன். தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். இப்போது அந்த தூள்லாம் போட்டோம்ல, நம்ம மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள் இதெல்லாம் போட்டோம், மல்லித்தூள்லாம். அதை போட்டுட்டும் அந்த காயோடு சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்குங்க. அப்போ அந்த தூள்லாம் அந்த எண்ணெயோடு சேர்ந்து கொஞ்சம் வதங்கும் போது பச்சை வாசம் போயிட்டு நல்லாயிருக்கும். சிம்மில் வச்சுட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேணுங்கிற அளவு தண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு செம்பு தண்ணி விட்டுருக்கேன். இது வந்து 3 நேரத்துக்கும் நான் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வெளியே போகிறது இருக்குது, அதனால் காலையிலேயே நான் வச்சுட்டேன். உப்பு போட்டுடலாம். உப்பு உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி போடுங்க. நான் சின்ன ஸ்பூனில் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் டீ ஸ்பூனில் போட்டிங்கன்னா 1 ஸ்பூன் போடுங்க போதும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் கொதிக்க விடுங்கணும். கொதிக்க விட்டுட்டு தான் இதுங்கணும். இப்போ இதுக்கு மசாலா அரைக்கலாம். அதுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் பொட்டுக்கடல ஒரு 1.5 ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இஞ்சி ஒரு சின்ன துண்டு, ஒரு 4 பல் பூண்டு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பட்டை, சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சின்ன டீஸ்பூனில் போட்டால் 1 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. ரெண்டே ரெண்டு கிராம்பு. இதை வச்சு நீங்கள் அரைச்சிக்கோங்க. இதோட முந்திரி பருப்பு வேணும்னா 2 வச்சிக்கலாம், அது ஆப்ஷன் தான். நல்லா அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அந்த அரைச்சதையும் அந்த கொதிச்சிட்ருக்குல்ல அந்த குழம்புல ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அதை கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு நீங்கள் விசில் விடும்போது அந்த வெளியில் வந்து எல்லாம் லீக் ஆகாமல் கொஞ்சம் ரொம்ப லீக் ஆகாது அந்த மசாலாலாம். எப்பயுமே சாம்பாருமே கொதிக்க விட்டாக்கா நம்ம உடனே மூடி வைக்கக்கூடாது. நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் தெரிகிற மாதிரி மூடி வைக்கணும். தான் அது பொங்கி வராது. அந்த பொங்கி வரும்போது அந்த மூடியில் எல்லாம் ஒட்டிட்டு வந்துருச்சுன்னா அந்த டேஸ்ட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க சாம்பார் வைக்கும்போது கூட. இப்போ கொதிக்க விட்டதுக்கு அப்புறம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் குக்கர் போட்டுட்டு மேலே பாருங்கள் ஆவி வரணும். அந்த ஆவி வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் விசில் போடுங்க. எப்பயுமே பிகினர்ஸாக இருந்தால் அதை சொல்கிறேன். அதை அடைச்சிட்டு இருந்தாக்கா நமக்கு வெடிச்சிரும் இல்லையா, அது தெரியாது, ப்ரெஷர் வெளியே வர முடியாமல் அது பிரச்சனையாயிடும். அதனால் மேலே எப்பயுமே ஆவி வந்ததுக்கப்புறம் விசில் போடுங்க. விசில் போட்டுட்டு 3 விசில் விடுங்க. 3 விசில் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பாருங்கள் அந்த பின்னு மேலே தூக்கிட்டு இருக்குல்ல, அது வந்து கீழே போகணும். ப்ரெஷர் வந்து தானாக அடங்கணும். நீங்கள் மேலே தூக்கி விட்டு ப்ரெஷர் போக வைக்கக்கூடாது. குழம்பு டேஸ்ட்டு இருக்காது எப்பயுமே. பாருங்கள் ப்ரெஷர் அடங்கி அந்த விசிலு கீழே போயிடுச்சு, அந்த பட்டனு வந்து போயிடுச்சு. இப்போது ஓப்பன் பண்ணி பாருங்கள், குழம்பு காயெல்லாம் நல்லா வெந்து நல்லா கொதிச்சு இருக்கும். இப்போ இது திரும்பவும் நம்ம கொதிக்க விடணும். அப்படியே எப்பயுமே குக்கரில் குழம்பு வச்சிங்கன்னா அதை திரும்பவும் நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஆஃப் பண்ணணும். நீங்கள் ஃபஸ்ட்டே ஆஃப் பண்ணிடக்கூடாது. அப்படியே நம்ம குக்கரில் தான் வெந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணி இறக்கி வைக்கக்கூடாது. எப்பயுமே திரும்பவும் கொதிக்க வைங்க. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் கெட்டியாகும். உங்களுக்கு இன்னும் கெட்டியாக வேணும்னா நீங்கள் தேங்காவும் பொட்டுக்கடலையும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். அவ்வளோதான். இப்போ கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடுங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.